அந்த நட்சத்திரம் அறிவியலா அடையாளமா? கிறிஸ்மஸ் ஸ்டார் வீட்டுக்கு வீடு வாசல்ல தொங்க விடுறோம். வானத்துல ஒரு பெரிய நட்சத்திரம் நகர்ந்து வந்து ஒரு வீட்டுக்கு மேல நின்னுச்சுன்னு பைபிள் சொல்லுது. இது அறிவியல் படி சாத்தியமா, இல்ல இது ஒரு கதையா? வானியல் ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை சொல்றாங்க. சிலர் கிமு 7ஆம் ஆண்டுல வியாழன், அதாவது ஜூபிட்டர் மற்றும் சனி கிரகம் சேட்டன் ஒரே நேர்கோட்டுல வந்தப்ப, அதாவது கன்ஜங்ஷன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பெரிய வெளிச்சமா தெரிஞ்சிருக்கலான்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் அது ஒரு வால் நட்சத்திரமா, அதாவது காமட்டா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மத்தேயு சுவிசேஷத்தை படிக்கும்போது அது சாதாரண இயற்கை நிகழ்வா தெரியல. ஏன்னா அந்த நட்சத்திரம் வானத்துல நகர்ந்து வந்து அந்த குழந்தை இருந்த இடத்துக்கு நேர் மேலாக நின்றதுன்னு போடப்பட்டிருக்கு. இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்டு கடவுள் கொடுத்த ஒரு பிரத்யேகமான GPS மாதிரி அது செயல்பட்டிருக்கு. அதாவது வழிகாட்டுற கருவிங்க. அந்த நட்சத்திரம் என்னங்கிறத விட அது செஞ்ச வேலை தான் முக்கியம். அது சாஸ்திரிகளை தன் பக்கமா ஈர்க்கல, இயேசு இருந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு போச்சு. இன்னைக்கு கடவுள் பல விதங்கள்ல நம்மோட பேசுறாரு. ஒரு நண்பர் மூலமா, ஒரு பாடல் மூலமா, அல்லது வேதாகம வசனங்கள் மூலமா. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நம்மை கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குதான்னு பார்க்கணும். நாமும் மற்றவங்களுக்கு இயேசுவை காட்டுற நட்சத்திரமாவும் இருக்கணும். இன்னைக்கு வானத்தை பார்க்கும்போது நினைச்சுக்கோங்க, உங்களை வழி நடத்துறதுக்கு கடவுள் ஆயத்தமா இருக்காரு. நீங்க அவர் பின்னால போக தயாரா?